நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிற ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சித்த மருத்துவத்தில் முப்பு வைத்தியம் என்பது மிக பழங்காலம் தொட்டு வருகின்ற ஒரு முறையாகும். siddhar பாடல்களில் சிவவாக்கியர் கூறுகிறார், முப்பு முப்பு என்றே அலைவார்கள், அந்த முப்பு வந்த வகை காணார். அப்புவும் உப்புவும் அப்பானால் அந்த முப்பு விளையுமே ஞானம். ஆக முப்பு என்றால் என்ன? முப்பு எங்கு கிடைக்கிறது? முப்பூவின் தன்மை என்ன? முப்பூவினால் ஏற்படக்கூடிய நன்மை என்ன? அதனுடைய பலன் என்ன? அது எதற்கு பயன்படுகிறது என்பதை பார்க்கலாம். முப்பு என்றால் ஒன்று அப்பு, அப்பு என்றால் ஜலம், உப்பு என்றால் உப்பு, சவர்க்கார உப்பு, மப்பு என்றால் மௌனம். இந்த மூன்றும் சேர்ந்துதான் மருந்தாகிறது. ஆக அப்புவும் உப்புவும் மப்புவும் அகர உகர மகார, இந்த மூன்று வகையான இலக்கணங்களின் தொகுப்பே இந்த முப்புவாகும். அகரம் என்பது அருள்வெளி, உகரம் என்பது உலகவெளி, மகரம் என்பது மௌனவெளி. இந்த உலகமே, இந்த அண்டமே இந்த மூன்றில் வந்து அடங்குகிறது. ஒன்று அருள்வெளியாகிய ஆகாய பிரபஞ்சத்தில் அருள்மயமாக காட்சியளிக்கிறது. யாராலையும் கண்டுகொள்ள முடியாத அருவமயமாக காட்சியளிக்கிறது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய எண்ணங்களை அருவமாக்கி கொள்கிறார்கள். எண்ணங்கள் அரூபத்தின் வடிவங்கள். அது அகாரம். அந்த அகாரத்தில் ஒவ்வொரு மனிதனும், சாதாரண மனிதன் முதல் கொண்டு மிகப்பெரிய கல்வியாளன் வரை எண்ணங்கள் உண்டாகி கொண்டே இருக்கின்றன. எண்ணங்கள் எங்கிருந்து வருகின்றன? அதற்கு வடிவம் கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்? அது அரூபமயமானது. ஏன் அரூபமயமானது? அது அருள்வெளித்தன்மையுடையது. ஏன் அருள்வெளித்தன்மையுடையது? அது அண்டத்திலிருந்து வருகின்றது. ஏன் அண்டத்திலிருந்து வருகின்றது? கண்ணுக்கு காணாத, நம்முடைய பஞ்சபூதங்களால் அறிய முடியாத, நம்ம பஞ்ச கோஷங்களால் அறிய முடியாத, நம்ம பஞ்ச தன்மாத்திரைகளால் அறிய முடியாத, நம்முடைய நிஷ்டை யோகம் இவற்றால் கண்டுகொள்ள முடியாத ஒரு அரூப சக்தியாக, ஒரு அரூப வெளியாக காற்றில் மேலிருந்து புறப்பட்டு அண்டம் கடந்து அண்டத்திலிருந்து ஆகாயம் வந்து ஆகாயத்திலிருந்து வாயுவாக காற்றாக மாறி காற்றிலிருந்து ஒளியில் கலந்து ஒளியிலிருந்து தண்ணீரில் கலந்து தண்ணீரிலிருந்து மண்ணில் கலக்கிறது. இது ரசவாத வித்தை. இத்தகைய ஒரு ஐந்து பூதங்கள் வழியாக ஊடுருவி வருகின்ற ஒரு விஷயமானது இந்த இதய தாமரையில் எண்ணங்களாக பூக்கின்றன. எண்ணங்களாக பூக்கும் பொழுது அதனுடைய வடிவத்தை காண முடியவில்லை. மனம் என்று சொல்கிறோம். இந்த மனம் என்ற பொருளுக்கு இந்த அரூபமான விஷயத்திற்குத்தான் அந்த அப்பு என்ற அந்த வார்த்தை பொருத்தமாக இருக்கிறது. இந்த உலக வெளிகளில், பாசங்களில், மாயைகளில், துன்பங்களில், இன்பங்களில், இப்படி பல்வேறு விஷயங்களில் மனித வாழ்வு சிக்குண்டு சீரழிகிறது. இது உப்பு. இந்த உப்பு எங்கிருந்து வருகிறது? நம்முடைய வினைகளினால் வருகிறது. பட்டினத்து சுவாமிகள் இதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அட மனிதா, வினை போகமே தேகம் கண்டாய், வினை நின்றவுடன் தினைப்போதளவும் தேகம் நில்லாது. காண் மனமே, உனக்கு சொன்னேன் முக்தி இதே என்று சொல்கிறார். ஆக வினையினுடைய போகம், வினை போய் வெங்காயத்தை கவ்வும். அந்த வெங்காயத்தை கவ்வுவதற்கு இந்த வினைகள் தான் காரணம். நல்வினை, தீவினை, செய்வினை, இப்படி வினைகளின் தொகுப்பே இந்த காயமாக, இந்த உடலாக வந்து சேர்கிறது. இது வந்து உப்புவினால் வரக்கூடியது. ஒரு பூ அண்டவெளியில் இருந்து வருகிறது, ஒரு பூ இந்த உடம்பிற்குள்ளே விளைகிறது. ஆக அந்த அப்புவையும் இந்த உப்புவையும் ஒன்று சேர்க்க வேண்டும். ஒன்று சேர்த்தால்தான் அந்த முப்புவினுடைய ரகசியம் புரியும். இவன் சாதாரண பஞ்சபூதங்களால், பஞ்சசீலங்களால், பஞ்ச தன்மாத்திரைகளால் ஆனவன். இவனுக்கு ஒரு தெளிவு உண்டு, இவனுக்கு ஒரு எல்லை உண்டு. அதுவோ அண்டவெளி, காண முடியாதது, அரூபமயமானது. அந்த அண்டவெளியானது இந்த பிண்டவெளியில் எப்படி சேரும்? சேரும் எப்படி? நம்முடைய siddhargal கூறியிருக்கிறார்கள். நம்முடைய பதினெட்டு சித்தர்களும் அதையே தங்களுடைய தொழிலாக்கியிருக்கிறார்கள். எப்படி சேர்ப்பது? மௌனமாக இருந்தேன், மௌன நிஷ்டை கொண்டேன். மௌனமாக இருந்த பொழுது இந்த அப்புவும் இந்த உப்புவும் ஒன்றுள் ஒன்று கலந்தது, முப்பு விளைந்தது என்று சொல்கிறார்கள். ஓஹோ, மௌனத்திற்கு அவ்வளவு பெரிய மகத்துவமா என்று மகான்கள் தங்களுக்குள்ளே மௌனமாக இருந்து தங்களுடைய தவ வலிமையினால், தங்களுடைய தவ யோகத்தால் பின்பு மௌனமாக இருக்கும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்த்தார்கள். மூலாதாரத்திலிருந்து புறப்பட்டு இந்த விந்துவானது வாசி ஏறி மணிபூரகத்திற்கு வந்தது. மணிபூரகத்திலிருந்து சுவாதிஷ்டானத்திற்கு வந்தது. சுவாதிஷ்டானத்திலிருந்து அநாகதத்திற்கு வந்தது. அநாகதத்திலிருந்து விசுத்திக்கு வந்தது. விசுத்திக்கிலிருந்து ஆக்ஞாவுக்கு வந்தது. ஆக்ஞாவிலிருந்து சகசிராரத்துக்கு போனது.
இந்த உடலில் இருக்கக்கூடிய இந்த திரவமான இந்த வெண்பால் என்று சொல்லக்கூடிய இந்த திரவமான இந்த விந்துவானது வாசி ஏறி விளையாடி ஓங்காரமயமாகி ரீங்காரமயமாகி தன்னுள் தான் கலந்து தானே சமாதியாகி சகசிராரம் என்று சொல்லக்கூடிய சிரசில் சேர்ந்தது. இந்த ரசாயன வித்தை இந்த மெஞ்ஞான வடிவத்தில் சேரும் பொழுது siddhargal கண்டுகொண்டார்கள், ஓஹோ, இது கீழிருந்து புறப்பட்டு மேலே செல்கிறது, அதனால் இதற்கு உயிர் இருக்கிறது, இதனையும் இந்த ஆகாயத்தையும் இந்த உச்சிக்குழி மூலம் திறந்து இணைத்து விடலாம் என்பதை கண்டுகொண்டார்கள். இந்த அண்டத்திலிருந்து பிண்டமும் பிண்டத்திலிருந்து அண்டமும் தங்களை தாங்களே ஒன்றுடன் சங்கமித்து கொண்டன. அப்பொழுதுதான் எட்டு வகையான சித்திகளை அவர் கைவரப்பெற்றார்கள். சுருக்கமாக ஒரு வழி சொல்லி தந்தார்கள் நம்முடைய சித்த பெருமக்கள். மகனே, நீ அங்கும் அலைய வேண்டாம், இங்கும் அலைய வேண்டாம், எங்கும் சென்று தேட வேண்டாம். மூன்றே மூன்று விஷயங்களை நீ தெரிந்து கொள். அகாரம் என்று சொல்லக்கூடிய அந்த விவகாரமானது உன்னுடைய நாவிலே எச்சிலாக நாங்கள் வந்துள்ளோம். எச்சில் எச்சில் என்கிறீர், எச்சில் நின்றது எவ்விடம்? துச்சில் எச்சில் ஆகுமோ, துருசில் எச்சில் ஆகுமோ? எச்சில் நின்ற இடத்தை எண்ணிப்பாரும் ஏழைகள் சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த எச்சில் என்பது அமுரி. உன்னுடைய ஜனனத்திலிருந்து உன்னுடைய மரணம் வரை உன்னுடன் கூட வருவது உன்னுடைய எச்சில் தான். அந்த எச்சில் அகாரமாகவும், அதற்கு பிறகு அந்த உகாரம் என்பதற்கு உன்னுடைய விந்துவும் உனக்குள் ஏற்படக்கூடிய சரக்கு வீரியம் என்று சொல்லக்கூடிய அந்த வெண்பாலும் யோகத்தில் ஒன்று சேரும் பொழுது அங்கு மகாரம் என்ற சங்கமம், அந்த ஆண் பெண் சேர்க்கை போல அந்த சங்கமம் உனக்கு ஏற்படும். அந்த சங்கமத்தை ஏற்படுத்துவது பேச்சல்ல, ஆட்டமல்ல, பாட்டமல்ல, கொண்டாட்டம் அல்ல, மௌனம். மௌனத்தில் இருந்தாயானால் உனக்கு இந்த விஷயம் விளங்கும். இதுதான் முப்பு என்று சொன்னோம். இந்த முப்புவை நீ கூட்டிக் கொண்டாயானால் உன்னுடைய தேகம் காயகல்ப தேகமாக, வஜ்ர தேகமாக மாறும். முப்புவின் ரகசியம் இதுவேதான், வேறு ஒன்றும் இல்லை என்று நமக்கு நம்முடைய siddhargal வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். நாமும் அதை கற்று கேட்டு அதை பயன்படுத்தி வாழ்வில் உய்வோமாக.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.